அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஸ்ரஃபில் அம்பியாயி முர்சலீன் நபியனா முஹம்மத் வ ஆலிஹி வஸாபிஹி அஜ்மயீன். அம்மாபாத். கண்ணியத்துக்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லசானு தாலாவின் நல்லடியார்களே, அன்பிக்கினிய சகோதர சகோதரிகளே, பிரமத அன்பர்களே, நண்பர்களே, உங்கள் அனைவரின் மீதும் ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவ பிரார்த்திப்பதோடு, நான் SANGAI ABDUL AZEES. அல்லாஹ்வுடைய அருளால் அனைவரும் மிக நலமாக இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. இது நபிமார்களின் வரலாறு பாகம் முப்பத்தி ஒன்பது. நபி நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் பாகம் மூன்று. நபி நூஹு அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய பிரச்சாரத்தை தொடராக இப்போ நம்ம தொடர்கிறோம். அதற்கு முன்னால், அதாவது நபி நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கவுமுகளை அழிக்கும்படி அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்தார்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அது எப்படி மறைவானது நூஹ் அலைஹிஸ்ஸலாமுக்கு தெரியுதில்ல, எல்லாருக்கும் தெரியும்னு சொல்லி தவறான ஒரு விளக்கத்தை கொடுத்து மக்களை ஏமாற்றி கொண்டிருந்தார்கள்ல. அந்த இதோட நம்ம போன முப்பத்தி எட்டாவது காணொலியை முடித்தோம் இல்லையா? அது அல்லாஹுவால் அறிவித்து கொடுத்தது தான் என்பதை அதில் முடிவில் உங்களுக்கு சொல்லியிருக்கிறோம். அதற்கு அடுத்து இன்னும் பல பிரச்சாரங்களை வந்து பல அத்தியாயங்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அதில் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் கூடுதலான விளக்கம் நமக்கு கிடைக்கிது. அதனால் அடுத்தடுத்து என்னென்ன அத்தியாயங்கள் அல்லாஹ் அவர்களை பற்றி சொல்லுகிறான் என்பதை தெளிவாக பார்த்துவிட்டு இறுதியாக ஒரு முடிவுக்கு வருவோம். ஓகே, பொறுமையாக தெளிவாக புரிந்து கொள்வதற்கு முயற்சி செய்யுங்க. ஒவ்வொரு நபிமார்களின் வரலாற்றிலும் நமக்கு பாடம் இருக்கிறது, படிப்பினை இருக்கிறது என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். இதில் இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் எழுபத்தி ஆறாவது வசனத்தில், நூஹு இதற்கு முன் நம்மிடம் பிரார்த்தித்த போது அவருக்காக அதை ஏற்றுக்கொண்டோம், அவரையும் அவரது குடும்பத்தினரையும் பெரும் கஷ்டத்திலிருந்து காப்பாற்றினோம். அடுத்து நமது வசனங்களை பொய்யென கருதிய கூட்டத்திலிருந்து காப்பாற்றி அவருக்கு நாம் உதவினோம். அவர்கள் கெட்ட கூட்டமாக இருந்தார்கள், எனவே அவர்கள் அனைவரையும் மூழ்கடித்தோம் என்று இருபத்தி ஒன்றாவது அத்தியாயம் எழுபத்தி ஆறு எழுபத்தி ஏழு வசனங்களில் சொல்லி காட்டுகிறான். அப்போ அவர்கள் வந்து மிக கெட்ட கூட்டமாக மக்களாக இருந்தார்கள் அப்படின்னு நல்லா சொல்லி காட்டுறான். அடுத்ததா இருபத்தி மூணாவது அத்தியாயம் இருபத்தி ஆறாவது வசனம், இருபத்தி ஏழாவது வசனம், இருபத்தி எட்டாவது வசனம், இருபத்தி ஒன்பதாவது வசனம் ஆகிய வசனங்களில் அவங்களுடைய பிரச்சாரம் மேலும் தொடருது.
என்னண்டா, என் இறைவா, அவர்கள் என்னை பொய்யரென கருதியதால் எனக்கு நீ உதவியாக உதவியாக உதவுவாயாக என்று அவர் கூறினார். நமது மேற்பார்வையிலும் நமது அறிவிப்பின்படியும் கப்பலை செய்வீராக. நமது உத்தரவு வந்தது வந்து தண்ணீர் பொங்க ஆரம்பித்தால் ஒவ்வொன்றிலும் ஒரு ஜோடியையும் யாருக்கு எதிராக நமது கட்டளை முந்திவிட்டதோ அவர்களை தவிர ஏனைய உமது குடும்பத்தாரையும் அதில் ஏற்றிக்கொள்வீராக. அநீதி இழைத்தோரை பற்றி நீர் என்னிடம் பேசக்கூடாது, அவர்கள் முழுக்க முழுகடிக்கப்படுவார்கள் என்று அவருக்கு நாம் அறிவித்தோம். சரியா? இது ஒரு முக்கியமான செய்தியை நாம் கவனத்தில் கொள்ளணும். இந்த அந்த மக்கள் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கவுமுகள் அவர்களை என்ன ஏற்கனவே சொல்லியிருக்கோம், ராத்திரியில் பிரச்சாரம் பண்ண, பகலில் பிரச்சாரம் பண்ண, என்ன கடத்தூரில் பிரச்சாரம் பண்ண, தனியாக பிரச்சாரம் பண்ண அப்படின்னு சொல்லி அவர்களுக்கு எந்த நேரமும் பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சரியா? தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் பிரச்சாரம் பண்ணியிருக்காங்க, ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை. அப்போ இதில் பிரச்சாரம் செய்யக்கூடிய தாய்களாக இருக்கக்கூடியவர்களுக்கு இதில் ஒரு பாடமும் படிப்பினையும் இருக்குது. என்ன நம்ம வந்து என்ன நினைக்கிறோன்னா, என்ன எவ்வளோ நாளாக நான் சொல்கிறேன், எத்தனை மீட்டிங் போட்டு பேசிட்டோம், கேட்கவே மாட்டேங்கிறாங்க எங்கள் ஊருக்காரங்க, எங்கள் மக்கள் திருந்தவே மாட்டேங்கிறாங்க, இதெல்லாம் ஒரு வேலையா, நல்லா பார்த்துக்குவான் அப்படின்ட்டு நம்ம பாட்டுக்கு நம்ம வெளியே பார்த்துக்கிட்டு போயிடுற வேலையை பார்க்கக்கூடியவர்கள் அதிகமான மக்கள் இருக்கிறாங்க. இந்த தௌஹீது பிரச்சாரத்தை மக்களுக்கு எடுத்து சொல்லும்போது மக்கள் கேட்க மாட்டாங்கல்ல, ஏட்டிக்கு போட்டி பேசுவாங்கல்ல. அப்படிப்பட்ட இதெல்லாம் காதில் வாங்கிக்கிட்டு என்ன மனம் நொந்து போய் என்ன வேறு வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு வந்த வழிக்கு வேறு வேலையை பார்க்க போயிடுவாங்க. கெட்ட கே கேட்டாவது கேட்டு போட்டோம், அல்லாவாச்சு அவங்களாச்சுன்ட்டு போயிடக்கூடிய ஒரு நிலையை பார்க்குறோம். அப்படிப்பட்டவர்களுக்கெல்லாம் இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய வரலாற்றில் மிகப்பெரிய என்ன நமக்கு வந்து மிகப்பெரிய ஒரு ஊன்றுகோலாக அவர்கள் திகழ்கிறார்கள் இல்லையா? ஒரு நாளா ரெண்டு நாளா என்ன எந்த நேரமும் பாக்கி இல்லாமல் எந்த இடமுன்னு பாக்கி இல்லாமல் தொடர்ந்து அவர்களுக்கு பிரச்சாரம் செஞ்சு தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் பிரச்சாரம் செஞ்சு யாருமே கேட்கல. சரியா? கட்டின பொண்டாட்டி கூட கேட்கல. அந்த அளவுக்கு அவங்க ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காங்க. ரைட்டா? அப்போ அந்த எல்லாம் பேசி அவங்களோட கடினமான விவாதங்கள் புரிந்து என்ன வாக்குவாதங்களில் ஈடுபட்டு அவர்களை எச்சரிக்கை செய்து அல்லாவிடம் பொறுப்பை ஒப்படைச்சிட்டாங்க. அதன் பிறகு அல்லாஹு ரபுல் ஆலமீன் அவர்களுக்கு கட்டளையிடுறான், நீர் ஒரு கப்பலை செய்ய. எப்படி கப்பலை செய்ய? நமது மேற்பார்வையிலும் நமது அறிவிப்பின்படியும் நமது கட்டளையின்படியும் கப்பலை செய்வீராகங்கிறான். அப்போ இதோடைய அர்த்தம் என்னன்னு கேட்டிங்கன்னா, அந்த கப்பலை செய்வதற்கு, ஏன்னா அதுக்கு முன்னாடி கப்பல்லாம் கிடையாது இல்லையா? வெறும் பத்து ஜெனரேஷன் தானே. முதல் மனிதராக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் இவங்களுக்கும் பத்தாவது தலைமுறையில் தானே இது அப்படிங்கிறத ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். அப்போ மிக குறுகிய காலத்தில் இது நடக்கிறதுனால அதுக்கு முன்னாடிலாம் கப்பல் கப்பல்லாம் ஒன்றும் கிடையாது. அவங்களே மிகப்பெரிய அறுபது முழம் கொண்டவர்களாக ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படித்தாங்கல்ல படித்தாங்கல்ல அல்ல. அப்போ எவ்வளோ பெரிய அருவியாக இருந்தாலும் நீராக இருந்தாலும் அதில் நடந்து போக முடியும், கடந்து போக முடிய அளவுக்கு அல்ல அவங்க உருவத்தை படைச்சிருந்தான். அது பத்து நாள் தலைமுறை தானே, அவ்வளோ ரொம்பலாம் குறைஞ்சிருக்காது. என்ன ஆனால் அதனால் கொஞ்சம் கொஞ்சமாக அப்போலேருந்து குறைஞ்சிக்கிட்டு வருது, இன்றைக்கு வரலேன்னு சொல்லி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க இல்லையா? அப்போ பத்தாவது தலைமுறையில் தான் இவங்க வராங்க இல்லையா? இவங்களுடைய ஆயுள் எவ்வளவு? தொள்ளாயிரத்தி ஐம்பது வருஷம் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். ஆனால் அதுக்கு மேலே இருந்திருப்பாங்க ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள்லாம், சரியா? ஆயிரத்துக்கு மேலே இருந்திருப்பாங்க. சரியான ஒரு நம்பர் போட்டு அல்லாஹ் சொல்லலை குரானில். யாரோ தப்சீர் எழுதக்கூடியவங்க, விரிவுரை எழுதக்கூடியவங்க, மார்க் அறிஞர்னு சொல்லக்கூடியவர்கள் அவங்க இஷ்டத்துக்கு எதையாவது சொன்னா தான். அல்லாஹ் சொல்லலை, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லலை, சரியா? அப்போ நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அந்த கப்பலை செய்கிறாங்க. எப்படி செய்கிறாங்கன்னு கேட்டால் அது அல்லாஹ்வுடைய உத்தரவால் அப்படின்னு சொன்னால், அப்போ வானவர்களையும் அல்லாஹ் அனுப்பி என்ன பண்ணியிருப்பான், அதை செய்வதற்கு உதவி செஞ்சுருப்பான். ஏன்னா அந்த ஒரு செய்தியை இதில் பார்க்குறோம். அடுத்து நமது உத்தரவு வந்து, அதாவது தண்ணீர் பொங்க ஆரம்பித்தால், ஏன்னா என்னுடைய கட்டளை வந்த பிற்பாடு கப்பலை செஞ்சுக்க, கட்டளை நான் போடுவேன், அந்த கட்டளை என்ன ஒர்க் பண்ண ஆரம்பிச்சிச்சுன்னா தண்ணீர் பொங்க ஆரம்பித்தால் ஒவ்வொன்றிலும் என்ன ஒவ்வொரு ஜோடியை ஜோடியையும் அடுத்து யாருக்கு எதிராக என்னுடைய கட்டளை முந்திவிட்டதோ இல்லை அவர்களை தவிர அவங்களை ஏற்றக்கூடாது. என்ன உமது குடும்பத்தாரையும், யாரும் அந்த கட்டின மனைவி ஒரு மகன் இல்லையா, அதை நான் சொல்கிறேன் பிறகு. அப்போ அவங்கள தவிர நீ வந்து உன்னுடைய குடும்பத்தார், பாக்கி உள்ள குடும்பத்தாரை அதில் ஏற்றிக்க. அந்த குடும்பத்தார்கள் யார், எவ்வளோ பேர், யார் யார், என்னென்ன அந்த விளக்கமெல்லாம் எதுவும் இல்லை. குடும்பத்தாரை ஏற்றிக்க, அதில் ஏற்றிக்கொள்வீராக. அநீதி இழைத்தோரை பற்றி அந்த நேரத்தில் யார் வந்து அநீதி இழைச்சி அவங்க அழிக்கப்படுகிறார்களோ அவர்களை பற்றி என்னிடம் நீ பேசக்கூடாது, அவர்கள் கண்டிப்பாக நிச்சயமாக மூழ்கடிக்கப்படுவார்கள் என்று அவருக்கு நாம் அறிவித்தோம் என்று அல்லாஹ் சொல்லிட்டான். சரியா? அடுத்து நீரும் உம்மிடன் உள்ளோரும் கப்பலில் அமர்ந்ததும் அநீதி இழைத்த கூட்டத்தை விட்டும் நம்மை காப்பாற்றிய அல்லாவுக்கே புகழ் அனைத்தும் என்றும் கூற வேண்டும், கூறுவீராக என்று அல்லாஹ் இருபத்தி மூணு இருபத்தெட்டில், அது இருபத்தி மூணு இருபத்தி ஏழு, இது இருபத்தி மூணு இருபத்தெட்டு. சரியா? அப்போ அல்லாவை புகழ்ந்து என்ன பண்ணணும் அண்ணா, அதில் அந்த அப்படியே தொடர்ந்து வருது, சர சர சரன்னு டக்கு டக்குன்னு சொல்லிக்கிட்டு வரான். இதில் மேலதிக செய்திகளை தான் நம்ம கவனத்தில் கொள்ளணும் இல்லையா? அது கவனமாக கவனமாக கேளுங்க. அதில் என் இறைவா, பாக்கியம் பெற்ற இடத்தில் என்னை தங்க வைப்பாயாக, தங்க வைப்போரில் நீ மிக சிறந்தவன் என்றும் கூறுவீராக என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இது வந்து அல்லாஹ் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுத்தந்த ஒரு துவா. இந்த துவாவை நாம் மனப்பாடம் செய்து கொள்ள வேண்டும். இதே நம்ம வந்து நம்ம ஊரை விட்டு வெளியே போனாலும், நம்மளுடைய மாநிலத்தை விட்டு வெளியே போனாலும், நம்மளுடைய நாட்டை விட்டு வெளியே போனாலும் என்ன அங்கே எப்படி இருக்கும், சுச்சுவேஷன் எப்படி இருக்கும், என்னென்ன நிலைமை இருக்கும், எப்படிப்பட்ட அது இடமாக இருக்கும், அப்படின்லாம் பல இதுகள் இருக்குல்ல, பிரச்சனைகள். அப்போ அது எல்லாத்துக்குமே இந்த துவா உங்களுக்கு அத்துப்படியாக இருக்கும். அது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நேரடியாக நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த துவா. இதை நம்ம வந்து பிரயாணம் பண்ணும்போது ஊரை விட்டு வெளியே போனாலும் சரி, நம்மளுடைய மாவட்டத்தை விட்டு வெளியே போனாலும் சரி, அடுத்த மாவட்டத்துக்கு போனாலும் சரி, அடுத்த மாநிலத்துக்கு போனாலும், அடுத்த நாட்டுக்கு போனாலும் இது ஒரு தேவையான ஒரு துவாவாக இருக்குது. அதில் வகுல் ரப்பி அஞ்சில்னி முஞ்சிலன் முபாரக்கன். எப்படி? வகுல் ரப்பி அஞ்சிலினி முஞ்சிலன் முபாரக்கன், அஞ்சில்னி முஞ்சிலன் வ முபாரக்கன். வகுல் ரப்பி அஞ்சில்னி முஞ்சிலன் முபாரக்கன், என் இறைவா பாக்கியம் பெற்ற இடத்தில் என்னை தங்க வைப்பாயாக. வ அந்த ஹைரின் முஞ்சிலீன், தங்க வைப்போரில் நீ மிக சிறந்தவன். வ அந்த ஹைரின் முஞ்சிலீன், தங்க வைப்போரில் நீ மிகச் சிறந்தவன் என்றும் கூறும்படி அல்லாஹு ரபுல் ஆலமீன் நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு கற்றுக் கொடுத்த ஒரு துவா, அற்புதமான ஒரு துவா வாக்கியங்கள். இதை நம்ம வந்து அரபுல அரபுல தான் சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. இதை வந்து தமிழில் நீங்கள் மனப்பாடம் பண்ணிக்கிட்டாலும் ஓகே, அல்ல அரபு தெரிந்தவர்கள் அரபுல மனப்பாடம் பண்ணிக்கிட்டாலும் ஓகே. ஆனால் என்ன நம்ம கேட்குறோன்னு நமக்கு தெரியணும். சரியா? மனப்பாடம் பண்ணுறது பெரிய பிரச்சனை இல்லை. அல்லாஹ்கிட்ட என்ன நான் கேட்டேன், எந்த பொறுப்பை நான் அல்லாஹ்ட்ட ஒப்படைச்சிருக்கேன் என்று எனக்கு தெரிஞ்சாதான் அதில் நான் உறுதியாக இருக்க முடியும். உங்களுக்கு தெரிஞ்சாதான் நீங்கள் உறுதியாக இருக்கலாம். என்ன தெரியாத இதில் ஏதோ மனப்பாடம் பண்ணி வச்சு என்னத்தையாவது கேட்டு அப்படிங்கிறதுல நமக்கு ஒரு அதில் ஒரு இது பலன் கிடைக்காது, முழுமையாக நம்ம திருப்தி அடைய முடியாது. சரியா? அதனால் நம்ம என்ன கேட்டோங்கிறது அல்லாவுக்கு தெரியும்னாலும் நம்ம என்ன கேட்டிருக்கோம்னு நமக்கு தெரிஞ்சாதானே அதில் நம்ம உறுதியாக நிற்போம். சரியா? அதனால சொல்கிறேன், அதை கவனத்தில் வச்சுக்கோங்க. அடுத்ததா இருபத்தி ஆறில் இருபத்தி ஆறாவது அத்தியாயம் நூற்றி பதினெட்டு, எனக்கும் அவர்களுக்கும் இடையே தெளிவான தீர்ப்பை கூறுவியாக கூறுவாயாக, என்னையும் என்னிடம் என்னுடன் உள்ள நம்பிக்கை கொண்டோரையும் காப்பாற்றுவாயாக என்றும் அவர் கூறினார். இது நூற்றி பதினெட்டில் இருபத்தி ஆறாவது அத்தியாயம். நூற்றி பத்தொம்போதில் எனவே அவரையும் அவரிடம் இருந்தோரையும் நிரப்பப்பட்ட கப்பலில், சரியா, சாதாரண கப்பல் இல்லை, ஃபுல்லாக அடைச்சிக்கிட்டு தான் ஏற்றிருக்கா. அதில் அதில் ஏறப்பட்ட மனிதர்களும் ரெண்டு ரெண்டு ஜோடிகளாக ஏற்றிக்க சொன்னால மற்ற உயிரினங்கள் எல்லாம் எப்படி இருந்துச்சுன்னு கேட்டால் நூற்றி பத்தொம்போதில் என்ன சொல்கிறான் எடுத்து படிங்க. இருபத்தி ஆறாவது அத்தியாயம் நூற்றி பதினெட்டு, அடுத்ததாக வர்றது நூற்றி பத்தொம்போது. எனவே அவரையும் அவருடன் இருந்தோரையும் நிரப்பப்பட்ட என்ன அடைக்கப்பட்ட கப்பலில் ஏற்றினோம். பாக்கி மிஞ்சியோரை நூற்றி இருபதில் பின்னர் எஞ்சியோரை மூழ்கடித்தோம் என்று அல்லாஹ் இதில் சொல்லி காட்டுறான். நூற்றி இருபத்தி ஒன்றில் இதில் தக்க சான்றுகள் உள்ளது, அவர்களில் அதிகமானோர் நம்பிக்கை கொள்வதில்லை. அடுத்து இரு அதே இருபத்தி ஆறில் என்ன நூற்றி இருபத்தி ரெண்டில் கடு என்ன சொல்கிறான், உமது இறைவன் மிகைத்தவன் நிகரற்ற அன்புடையவன் என்று அல்லாஹு தாலா அந்த செய்தியை முடிக்கிறான். இது அழிக்கப்பட்டு அந்த மக்களுக்கு அவங்கள காப்பாற்றின பிற்பாடு உள்ள செய்திகள் இதில். அடுத்து ஐம்பத்தி நாலு பத்தாவது வசனத்தில் ஐம்பத்தி நாலாவது அத்தியாயம் பத்தாவது வசனம் சொல்கிறாங்க நூஹ் அலைஹி வஸல்லம், யா அல்லாஹ் நான் தோற்கடிக்கப்பட்டு விட்டேன், எனவே நீ உதவி செய்வாயாக என்று அவர் தமது இறைவனிடம் பிரார்த்தனை செய்தார். அப்போது வானத்தின் வாசல்களை கொட்டும் நீரால் திறந்து விட்டோம். வானத்தை அப்படியே வாசல் அப்படியே கொட்டுற மாதிரி என்ன வாசலை திறந்து, நீர்கள் அவ்வளவும் கொட்டுறதுக்கு வாசலை திறந்து விட்டோம். ஒன்று. அடுத்து அதே ஐம்பத்தி நாலாவது அத்தியாயம் பதினொன்று பன்னெண்டு பதிமூணு பதினாலு பதினஞ்சு ஆகிய அஞ்சு வசனங்கள் இது மொத்தம். சரி, அப்படி தொடராக படிச்சுட்டு வந்துடுறேன். அப்போது வானத்தின் வாசல்களை கொட்டும் நீரால் திறந்து விட்டோம். என்ன, பூமியில் ஊற்றுகளை பீரிட்டு ஓடச் செய்தோம். பூமியிலிருந்து வேற, வானத்திலேருந்து பொத்துக்கிட்டு ஊற்ற செஞ்சுட்டு பூமியில வேற ஊற்று கண்களை திறந்து அதன் மூலமாக பொங்க செய்தோம். ஏற்கனவே திட்டமிட்டபடி தண்ணீர் இணைந்தது. மேலேருந்து கொட்டுறதும் கீழேருந்து பொங்கி வர்றதும் இதுவும் ஒரு அறிவியல். என்ன, கீழே தண்ணி இருக்குது, நிலத்தடி நீருங்கிறத பிரச்சனையை அப்போவே சொல்லிட்டாங்க நூஹ் அலைஹி வஸல்லம். சரி, அவங்க காலத்திலே எல்லாம் சொல்லிட்டான். என்ன, இன்றைக்கி தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம் இல்ல? நம்ம வாழ்கிற இந்த பூமிக்கு கீழேயும் ஆறுகள் போல் பல நிலத்தடி நீர்கள் இருந்து கொண்டிருக்கு. அப்போ அதையும் வந்துட்டோம், ரெண்டும் ஒன்றோடு ஒன்று இணைந்தது. அடுத்த வசனத்தில் பலகைகளும் ஆணிகளும். அந்த கப்பல் எப்படிப்பட்ட கப்பல் என்று அல்லாஹ் சொல்லி காட்டும்போது எப்படி செய்யப்பட்டது, எதால் செய்யப்பட்டது? பலகைகளும் ஆணிகளும் உடைய கப்பல் ஒன்றில் அவரை ஏற்றினோம். பொங்கிக்கிட்டு வருது, நீரூற்றுகள் பொங்குது, கீழேருந்து பீரிட்டு என்ன பொத்துக்கிட்டு வருது, மேலேருந்து வானத்திலேருந்து கொட்டிக்கிட்டு இருக்கு. அந்த நேரத்தில் அல்லாஹ் என்ன பண்ணுறான்னு கேட்டால் அந்த கப்பலுங்கிறத நமக்கு அடையாளம் காட்டுறான். ஏன்னா பலகையாலும் பலகையை வச்சு ஆணியை வச்சு அடித்து செஞ்ச ஒரு கப்பல் இல்லையா? அப்போ பலகைகளும் ஆணிகளும் உடைய கப்பல் ஒன்றில் அவரை ஏற்றினோம். அது நமது கண்காணிப்பில் ஓடியது. என்ன தாறுமாறெல்லாம் போகலை, அல்லாஹ் தான் அதை ஓட்டி செல்றான். அவனுடைய முழு கண்ட்ரோலில், அவனுடைய கண்காணிப்பில், நமது கண்காணிப்பில் ஓடியது. இது தன் சமுதாயத்தால் மறுக்கப்பட்டவருக்கு நூஹுக்கு உரிய கூலி. எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க. ஏன்னா தங்களுடைய சமுதாயம் எப்படியெல்லாம் அவங்கள விரட்டி அடிச்சுது, தூத்தியது, என்ன அப்படி மறுக்கப்பட்டவர்களுக்கு என்ன நூஹுக்கு உரிய கூலியாக அல்லாஹ் இதை கொடுத்துட்டான். காப்பாற்றினது, கப்பலில் ஏற்றி அவங்கள காப்பாற்றினது இருக்க, அது அந்த மக்களை அழித்து விட்டு இவர்களுக்கு கொடுத்த கண்ணியம், இவர்களுக்கு கொடுத்த கூலி என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அடுத்து பதினஞ்சில், அதே ஐம்பத்தி நாலு பதினஞ்சில், அதை சான்றாக விட்டு வைத்தோம், படிப்பினை பெறுவோர் உண்டா என்று கேட்கிறான். அந்த கப்பலை என்ன படிப்பினை பெறுவதற்காக உலக மக்களுக்கு அதை ஒரு அத்தாட்சியாக சான்றாக விட்டு வைத்தோம் என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அப்போ விட்டு வைத்த அந்த கப்பல் என்ன பின்னாடி அந்த கப்பலை எடுத்து பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு விஞ்ஞானம் அறிவு எல்லாம் வளர்ந்த பிறகு அதுக்கு பிற்பாடு அதை கண்டுபிடிக்க, ஏன்னா எவ்வளோ காலமாச்சு, ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு முன்னால் சொல்லப்பட்டது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இதுன்னு. அப்போ அன்னைக்கு சொல்லப்பட்ட அவர்களுக்கு இது கப்பல்னா என்னமோ ஒன்று ஏதோ சொல்கிறான் எல்லாம் நினச்சிட்டு போயிருப்பாங்க. சரியா? அவர்கள் எடுக்கலை. என்ன இப்போ தான் நம்ம கண்டுபிடிக்கப்பட்டது, ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி தான் அந்த கப்பல் வந்து ஜூதி மலையில் என்ன அராரத்துங்கிற மலையில் கண்டுபிடிக்கப்பட்டு அதுக்குரிய ஆய்வுகள்லாம் முடித்து தெளிவாக வந்துச்சு. இடையில வீடியோக்கள் மூலமாகலாம் நிறைய பார்த்துருப்பீங்க அந்த கப்பல், நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய கப்பல். ஓகே, அப்படிப்பட்ட அந்த நிலையை அதை நாம் ஸ்ட்ராங் அதை மக்களுக்கு சான்றாக விட்டு வைத்தோம், படிப்பினை பெறுவார் உண்டா, அதை மூலமாக விளங்கி கொண்டு இது இங்கே நான் சொல்லக்கூடியது உண்மைதான விளங்கி அதன் மூலம் பருப்பி படிப்பினை பெறக்கூடியவர்கள் உங்களில் உண்டா என்று அல்லாஹ் நம்மை பார்த்து கேட்கிறான். சரியா? இப்போ இது வரலையும் இந்த குர்ஆன் வசனங்களுடைய இது, அதுக்கு மேற்பட்ட இது அந்த கப்பல் கண்டுபிடிக்கப்பட்ட சம்பந்தமான விஷயங்களை பார்ப்போம். ஜூதி மலை மீது அந்த கப்பல் அமர்ந்தது, இருந்துச்சு இல்லையா? இதை பற்றி அல்லாஹ் சொல்லும் பொழுது எந்தெந்த அத்தியாயங்களில் எந்தெந்த வசனங்களில் சொல்கிறான்னு ஒரு குறிப்பு எடுத்துக்கோங்க. மொத்தமாக ஏழாவது அத்தியாயம் அறுபத்தி நாலாவது வசனம், பத்தாவது அத்தியாயம் எழுபத்தி மூணாவது வசனம், பதினொன்றாவது அத்தியாயம் நாற்பத்தி நாலாவது வசனம், இருபத்தி மூணாவது அத்தியாயம் முப்பதாவது வசனம், இருபத்தி ஆறு நூற்றி இருபத்தி ஒன்று, இருபத்தி ஒம்பது பதினஞ்சு, ஐம்பத்தி நாலு பதினஞ்சு, அறுபத்தி ஒம்பது பன்னெண்டு ஆகிய வசனங்களில் நூஹு நபியின் கப்பலை பற்றி அத்தாட்சியாக மலையின் மேல் விட்டு வைத்திருப்பதாகவும் திருமறை குரானில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். சரியா? இப்போ இதை மலை போன்ற உயரத்துக்கு வெள்ளம் வந்ததால் ஜூதி மலைக்கு மேலே அந்த கப்பல் நிலை கொண்டது. இம்மலை துருக்கி நாட்டின் எல்லையில் அமைந்துள்ளது. துருக்கி நாட்டைச் சேர்ந்த போதான் மாவட்டத்தில் உள்ள அராரத் என்ற மலைதான் ஜூதி மலை என்று ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடித்துள்ளார்கள். அமெரிக்க நாட்டைச் சேர்ந்த ஒரு மலையேறும் குழு அந்த மலையை ஆய்வு செய்து பனிப்பாறைகளுக்கு அடியில் கப்பல் துண்டுகள் இருந்ததை கண்டுபிடித்துள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் ரெண்டாம் தேதி அன்று கிழக்கு துருக்கியின் ரஷ்ய எல்லையில் அமைந்துள்ள அராரத் மலைத்தொடரில் ஒரு கப்பலின் சில மரப்பகுதிகளை அந்த ஆராய்ச்சிக்கு ஆராய்ச்சி குழு கண்டுபிடித்தது. இம்மலைத்தொடரின் மேற்கு பகுதியில் பதினாலாயிரம் அடி உயரத்தில் பனியால் மூடப்பட்ட பாறைகளுக்கு இடையே இருபது மீட்டர் ஆழத்தில் அந்த கப்பலின் மரப்பலகைகள் புதைந்து கிடந்தன என்று கூறுகிறார்கள். பதினாலாயிரம் அடி உயரமுடைய மலையின் மேல் ஒரு கப்பல் நிலை கொண்டுள்ளது என்றால் அந்த அளவு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருக்க வேண்டும். அதன் காரணமாக அந்த மலைக்கு மேல் கப்பல் மிதந்து கொண்டு இருக்கும்போது வெள்ளம் வடிந்திருக்க வேண்டும் என்றும் ஆராய்ச்சியாளர்கள் கூறுகிறார்கள். அதான் நடந்த உண்மை. இதனால் அந்த கப்பல் மலையின் மீது நிலை கொண்டிருக்க வேண்டும் என்று ஆய்வாளர்கள் உதித்து சொல்வதை திருக்குர்ஆன் ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி ஆறு ஆண்டுகளுக்கு முன்பே சொல்லிவிட்டது. இன்னும் எத்தனை மனிதர்களுக்கு இந்த மெசேஜ் சென்றடைந்திருக்கிறது? இந்த உலகத்தில் வாழக்கூடிய மக்களில் எத்தனை பேருக்கு இந்த மெசேஜ் சென்றடைஞ்சிருக்குது? இதை யார் கொண்டு போய் சேர்ப்பது? அதை எல்லாம் நம்ம மீது தான் சுமத்தி இருக்கிறான். நாமளே அதை கண்டு காணாமல் இருக்கிறோம். அதான் வேதனைக்குரியது. நபிமார்களுடைய வரலாறுல சொல்லக்கூடிய சம்பவங்கள் முதல் மனிதர் ஆதம் முதற்கொண்டு அனைத்து சமுதாய மக்களுக்கும் அனுப்பப்பட்ட நபிமார்களுடைய வரலாறுல நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். அதில் ஒவ்வொன்றுக்கும் ஒவ்வொரு நபிமார்களுடைய வாழ்க்கை வரலாற்றிலும் உங்களுக்கு பாடம் இருக்குது, படிப்பினை இருக்குது என்றெல்லாம் அல்லாஹு ரபுல் ஆலமீன் நமக்கு சொல்லி என்ன இந்த பணியை அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி நபியாக ஆக்கப்பட்டு விட்டதால் அவருக்கு அப்புறம் எந்த நபியும் வரமாட்டாங்க அப்படின்னு நமக்கு சொல்லி அந்த பணியை நீங்கள் தான் செய்யணும்னு நம் மீது அல்லாஹ் சுமத்தி இருக்கிறான். அதை படித்து பார்த்து அதை உண்மையை விளங்கி கொள்வது கூட நம்மளுடைய கடமை என்று நம்மளுடைய சமுதாயம் இன்னும் விளங்கி கொள்ளாத அளவுக்கு இருக்குது. அப்போ இது போன்ற செய்திகளை எல்லாம் மக்களுக்கு எப்போ எடுத்து சொல்லி அவர்களுக்கு உண்மையை விளங்க வைப்பது என்பதை சிந்தித்து பாருங்கள். அந்த கப்பல் அத்தாட்சியாக விட்டு வைத்திருக்கிறோம், சிந்திப்பவர் உண்டா என்று கூறி சமீபத்தில் ஐம்பத்து ஐந்து ஆண்டுகளுக்கு முன் கண்டுபிடிக்கப்பட்ட இந்த உண்மையை பதினான்கு நூற்றாண்டுகளுக்கு முன்பே திருக்குர்ஆன் முன்னறிவிப்பு செய்துள்ளது என்று என்ன நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட உண்மையான வேதம் அல்லாஹ் அலை அகிலங்கள் அனைத்தையும் படைத்து பரிபாலிக்கின்ற ரப்பாகிய அல்லாவிடமிருந்து வழங்கப்பட்டது தான் இந்த திருமறை குர்ஆன். அல்லாஹ்வுடைய தூதர் முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் தான் என்பதற்கும் இந்த திருமறை குர்ஆன் தான் சான்றாக அற்புதமாக இருந்து கொண்டிருக்கிறதுங்கிறத அந்த திருமறை குர்ஆனின் என்ன சொல்லப்பட்டுள்ளதோ அதை விளங்கக்கூடியவர்கள் தான் அறிந்து கொள்ள முடியும். எனவே அன்புக்குரிய சகோதர சகோதரிகளை, இந்த நூஹ் அலைஹிஸ்ஸலாமுடைய வரலாறு இன்னும் கொஞ்சம் பாக்கி இருக்குது, அடுத்த வீடியோவில் முடிச்சிருவான் இன்ஷா அல்லாஹ். அதற்கு முன்னால் திருமறை குர்ஆனை நம்மளுடைய தாய்மொழியில் என்ன பொருள் உணர்ந்து படித்து அனைத்து விஷயங்களையும் நம்பி அந்த அந்த நம்பிக்கையின் அடிப்படையில் நம்முடைய வாழ்க்கை முழுவதையும் அமைத்து கொள்ள வேண்டும். அப்படி அமைத்து கொண்ட மூமின்களாக இறுதி வரை முஸ்லீம்களாக நம்ம வாழ்ந்து முஸ்லீமாகவே மரணிக்க அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிய அல்லாஹ்விடம் பிரார்த்தித்தவனாக இந்த காணொலியை நிறைவு செய்கிறேன். நன்றி. Thanks for வாட்சிங். ஜஸாக்கல்லாஹ் ஹைரா.